Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரே பலன், அதாவது சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இருக்கிறதுலே அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யறார். இந்த சனி பெயர்ச்சி பாருங்க, வரக்கூடிய மார்ச் மாசம் 29ஆம் தேதி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான ஃபுல் பதிவு தான். இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ற அம்மன் அருள் டிவில நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்மம் எதுலையுமே பாருங்க, கால புருஷனுடைய 5வது ராசி தான் இந்த சிம்மம். எதுலையுமே சரி சிங்க நடை போடக்கூடிய சிம்ம ராசி நீங்க தான். இதுலயுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், நேர்மையான குணம் சிம்ம ராசியை பொறுத்தவரை இருக்கும். அதே மாதிரி பாருங்க, தன்னுடைய குடும்பத்துக்கு மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசி சிம்ம ராசி. தன்மானத்தை விட மாட்டாங்க அந்த சிம்ம ராசிக்காரங்க. ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டா அதை வந்து பின்வாங்க மாட்டாங்க. அந்த சிம்மத்துடைய குணமே. முடிஞ்சா என்கிட்ட நீ மோதி பாருமா, நான் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவன், நேர்மையானவன், நேர்மையான நேர் வழியில மட்டும்தான் போவேங்கிற குணம் அதிகமா இருக்கும். தன்னுடைய குழந்தைகள் மேல, குடும்பத்து மேல நிறைய ஆசை, ஆசைன்னா நிறைய ஆசை மனசுக்குள்ள கோட்டை கட்டி வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? ஏன்னா சிம்ம ராசிக்காரர் தான் இப்ப கொஞ்சம் அப்படியே மன குழப்பத்துல இருக்கிறாங்க. ஆஹா, 8ஆம் இடத்துல சனி போக போறாரப்பா, நமக்கு அஷ்டம சனி வரப்போதே, நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருக்கிறாங்க. தயவு செய்து அந்த குழப்பத்துல இருந்து வெளியில வாங்க. சனி பகவான் கெடுப்பார் தான், இல்லைன்னு சொல்ல, ஆனா உங்க கிரகத்துக்கு அவர் பகைக்கிறதா இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது.
ஏன்னா ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சனி பகவான் நல்லவரா கெட்டவரா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா முடிவு பண்ண முடியும். நீங்களா ராசியை கோச்சாரத்தை வச்சு முடிவு பண்ணாதீங்க தயவு செய்து. ஒரு சில பேர் சிம்ம ராசியா இருப்பாங்க, ஆனா லக்னம் அவங்களுக்கு ஃபேவரட்டான லக்னமா வந்துடும். சனி பகவான் நல்ல யோகமான இடத்துல இருந்திருப்பார். அவர் லாபத்திலேயோ இல்ல நல்ல இடத்துலயோ திரிகோணஸ்தானத்திலேயோ இல்ல கேந்திர யோகத்திலேயோ சூப்பரா போய் பலமா இருப்பார், திக் பலமா இருப்பாரு. அப்படின்னா இருந்தா இங்க பாதிக்கவே பாதிக்காது. எல்லாருமே இப்ப சிம்ம ராசிக்காரனா என்ன சொல்றாங்கன்னா, அந்த அஷ்டம சனி பெருசா பாதிக்குமா அப்படிங்கிற சிந்தனைக்கு போகாதீங்க. நிறைய பேருக்கு நிறைய நல்ல பலன் நடக்கக்கூடிய பயிற்சியை தான் அந்த சனி பயிற்சியை நான் சொல்லுவோம், நம்ம சொல்லுவோம். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு சனி போனாதான் 8ஆம் இடத்துல கெட்ட விஷயம் மட்டும் கிடையாது, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. திடீர் ராஜயோகம்லாம் இருக்குது 8ஆம் பாவத்துல, மறைமுக ரகசியம் இருக்கு, புதையல்லாம் 8ஆம் பாவத்துல தான் இருக்குது. இதெல்லாம் 8ஆம் பாவம் நம்முடைய ரகசியத்தை வெளியில எடுக்கிறது, நம்முடைய சிந்தனை ஆற்றலை அதிகப்படுத்தி. 8ஆம் பாவம் மனுஷனுக்கு அதிகமா இருந்தா ஆராய்ச்சி இதுல பயங்கரமான அளவு வருவாப்புல. இப்ப ஒரு விஷயத்தை விட பல விஷயம் யோசிக்கக்கூடிய மைண்ட் உங்களுக்கு கெப்பாசிட்டி அதிகமா கூடும். சனி பயிற்சியில சொல்றோம். இதே ஜாதகத்துல சனி யோகமா இருந்தா நிறைய பேர் டாப்பா வருவாங்க. இதே ஜாதகத்துல யாருக்கு பலவீனமோ அந்த கண்ட சனி என்ன படிச்சுன்னு கேட்டா சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி என்ன கண்ட சனி நேருக்கு நேரா சனி பகவான் பார்த்தாருங்க. சூரியனும் சனி பகவான், அதாவது சூரியன் விட்டு சனி பகவான் பார்க்க கூடாது, பார்த்தா இங்க சரியான ஒரு பலனை கொடுக்க மாட்டார் சிம்ம ராசியை பொறுத்தவரை. அது நான் சொன்னதான், லக்னத்துல இருந்து சனி பகவான் கெட்டிருக்க கூடாது. உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. கம்பேர் பண்ணாம அந்த பலனை எடுத்துடாதீங்க, உங்களுக்கு எல்லாமே பலனெல்லாம் மாறுபடும். எல்லாருமே சொல்லுவாங்க அஷ்டம சனி ஆட்டி படைக்கும் சிம்மராசி அப்படின்னா கிடையாது. நிறைய நல்ல பலன் வரக்கூடிய நேரம் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அந்த கண்ட சனி ஒரு சில பேர் யார் ஜாதகம் சரியில்லாத இருந்துச்சோ, கடன் பிரச்சனை வந்துச்சா அப்படின்னு கேட்டா ஆமான்னு போவாங்க. எனக்கு எதிரி பிரச்சனை வந்துச்சா ஆமா, வழக்கு பிரச்சனை வந்துச்சா ஆமா, நிறைய தடைகளை சந்திச்சிங்களா ஆமா, தாய்மாமனுடைய உறவுல பிரச்சனை வந்துச்சா ஆமா, ஒரு நிம்மதி இல்லாம தன்மையை பாக்குறேன், எனக்கு கல்யாணம் திருமணமே நடக்காம தள்ளி தள்ளி போகுது, 2.5 வருஷமா வரன் தர்றேங்க, நினைச்ச பொண்ணை திருமணம் பண்ணல, காதல் திருமணம் சரியாகல, ரெண்டாவது திருமணம் திருமண வாழ்க்கையே எனக்கு வெறுத்து போய் வருது, நிறைய தடையில சந்திச்சேன் ஆமா, மனைவியுடைய உடம்புல பிரச்சனை இல்ல கணவனுடைய உடம்புல பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகள், நிரந்தரமான நல்ல வேலை கிடைக்கல, நிறைய இடத்துல லோன் கேட்டேன், தொழில் சம்பந்தம் லோன் கேட்டேன், கடனுக்குள்ள ரொம்ப ஆளாகிட்டேன், வாழ்க்கையிலே நிறைய ஒரு மருத்துவ செலவு விரைய செலவு ரொம்ப சந்திச்சேன், குடும்ப ரீதியிலும் சரி இல்லை எனக்கும் நான் சந்திச்சுட்டேன் அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் இந்த சிம்மராசிக்கார சொல்லுவாங்க. ஒண்ணு இவங்களுடைய பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனை கோர்ட்டு கேஸை பார்ப்பாங்க, இல்லைன்னா எதிர்பாராத ஒரு கண்டத்தை ஒரு பயங்கரமான ஒரு தடையில சந்திச்சிருவாங்க. நிறைய பேர் பாருங்க, உங்களுடைய தந்தையோட உடலா இருக்கட்டும் இல்ல தாயோடைய உடலா இருக்கட்டும், இந்த ரீசெண்டா ஒரு 3 மாசமா பாருங்க கொஞ்சம் ஒரு குழப்பத்துக்கு ஆளாயிருப்பாங்க. எதுவுமே நல்ல ஒரு சிந்தனை இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, கடை பிரச்சனை, வம்பு உலக பிரச்சனை, எல்லா விஷயத்தையும் சந்திச்சவங்க யாருன்னா சிம்ம ராசி என்பர்கள் தான். 100க்கு 100% சொல்லலாம். இது ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நபர்களுக்கு. இதே ஜாதகத்தை நல்லா இருந்தா என்ன பண்ணிருப்பார் தெரியுமா? சிம்ம ராசிக்கு பயங்கரமான வேலை உத்தியோகத்துல உயர் பதவியை கொண்டு டாப்பா வச்சிருப்பாரு. இப்ப கிடைச்சிருக்க ஒரு ப்ரமோஷன், கடன் பிரச்சனையை முடிச்சிருப்பாரு, ஒரு இடம் வாங்கியிருப்பாரு, பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் வாங்கியிருப்பாரு, திருமணம் நடந்திருக்கும். இப்ப கண்ட செல்ல நிறைய பேர் திருமணம் பண்ணியிருப்பாங்க, பொதுமக்கள் தொடர்பு நல்லா இருந்திருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருந்திருக்கும், உத்தியோகம் நல்லா இருந்திருக்கும், எல்லாமே பாருங்க எந்த ஒரு தடையும் இல்லாம இருந்திருக்கும். இவ்வளவு விஷயத்த நல்லா சந்திச்சு நிறைய பேர் சாதிச்சிருப்பாங்க சிம்மராசிக்காரங்க. அது ஜாதகத்துல லக்கணத்தை பொறுத்து தான். அதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்குறேன். ஏன்னா சில பேர் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே சிம்ம ராசி, அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்ம ராசிக்காரங்க. இப்ப அஷ்டம சனியை கண்டு நீங்க அஞ்சவே கூடாது. மற்ற கிரகத்துடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்குங்க. யாரு? உங்களுக்கு பஞ்சமாதிபதியான குரு பகவான் உங்களுக்கு பலமா இருப்பார். 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆவார். நீங்க கவலையே படாதீங்க. லாபத்துல நான் பாத்துக்கிறேன் பாரு. யாரு? குரு சொல்லுவாரு, நான் இருக்கேன் உனக்கு, ஏன் பயப்படுற அப்படிம்பாரு. எந்த ஒரு தடை வந்தாலும் எல்லாத்தையும் நான் ஃபேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நான் கொடுக்குறேன். ஏன்னா எப்போதுமே குருவும் சூரியன் நட்பு கிரகம் தானே, பயப்பட வேணாம். உங்க ராசி மேல யாரு வர்றது? கேது. ஒரு சில இதுக்கு அப்புறம் அந்த மே மாசத்துக்கு அப்புறம் அந்த ராகு பயிற்சி வந்துடும், குரு பயிற்சி வந்துடும். கேது உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு நிப்பாரு. யாருடைய சுய ஜாதகத்துல ராகு கேதுக்கள் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கோ, சிம்ம ராசியை பார்த்துக்கோங்க, உங்க லக்னத்துல இருந்து ராகு கேது யாருக்கெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்க உலக அளவுல பேசுறாப்புல பெரிய ஆளா வரக்கூடிய காலமாக இந்த 2.5 வருஷம் வரும். பெரிய ஆளா பிரபலமா ஆகுவாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இவங்க பிரபலமாக, ஏன்னா ராகு கேது வந்தாதான் ஒரு மனிதனை பிரபலமாக்கி விடும். அந்த தகுதி ஒரு சில பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டம் அஷ்டம சனி வந்தனால நீங்க கவலையே படக்கூடாது. ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. ஏன்னா இவரை கண்டு யாரும் பயப்படாதவங்களே யாரும் இருக்க மாட்டாங்கன்னா, இருக்கிறதுல எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையவே கிடையாதுங்க. சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான்கிற பட்டமே உண்டு. இவரை கண்டா கோடீஸ்வரனும் பயப்படணும், ஏழையா கூப்பிடணும், யாரா இருந்தாலும் பயப்படணும். டக்குன்னு சனி தசை, சனி புத்தி, மெயினா சனி தசை வராது, சனி புத்தி வரும் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு. டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஓடுவாங்க, ஆஹா நமக்கு ஏதாச்சும் பாதிக்குமா அப்படின்னு. ஆனால் ஜாதகத்தை நல்லா இருந்தா நல்ல யோகத்தையும் கொடுத்துருவார். இந்த அஷ்டம சனி என்ன பண்ணும் உங்களுக்கு? நிறைய பேருக்கு முதல் பாயிண்ட், நம்முடைய கருத்து என்னன்னா, முதல் பாயிண்ட் ஒரு உத்தியோகத்தை இடத்த மாத்தக்கூடிய அமைப்பு வந்துச்சா வரலையா, இல்ல இப்ப வரப்போகுதா, இந்த சிந்தனை தான் உங்க மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். நான் பல வருஷமா ஒரே இடத்துல வேலை பார்க்கறேன், எனக்கு வேலையை மாத்தலாம்னு ஒரு பிளான் பண்ணிட்டேன். அது நடக்குமா நடக்காத? அந்த சனி பெயர்ச்சியில 100க்கு 100% வெளிநாட்டை வெளியூர்ல உள்ளவங்களாம் நிறைய பேர் வேலையை மாத்தக்கூடிய அமைப்பு வரலாம், பெரிய லெவலுக்கு ப்ரொமோஷனுக்கு போகக்கூடிய அமைப்பு வரலாம். ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய நபர் இவங்களதான் இருப்பாங்க.
கடன் பிரச்சனை தீரும், உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை தீரும், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை தீரும். எப்படிப்பட்ட இடம் பூமி சம்பந்தப்பட்ட கோர்ட்டு வழக்கு கேஸா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு இப்ப வரும். 11ஆம் எட்டு குரு வழக்கு ஸ்தானத்தை 3ஆம் பாவகத்தை அவர் 5ஆம் பார்வையாக கொண்டு பார்ப்பாரு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வந்து நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு, தடைகளை தாண்டி நீங்க வரக்கூடிய அமைப்பு வரும். அப்போ உங்களுக்கு இந்த இடம் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எல்லாமே இருக்குமே. அதாவது சிம்ம ராசியை பொறுத்தவரையுமே இருக்காது. அதே மாதிரி பொருளாதார வருமானத்தை குறை இல்லாம கொடுப்பார். ஏங்க திடீர்னு வருமானத்தை கொடுப்பாருன்னு திடீர்னு கொண்டு போய் 8ல சனி இருக்காரு, எப்படி வருமானத்தை கொடுப்பார்? அவருடைய பார்வை எங்கே பார்க்குது? 2ஆம் பாவத்தை 7ஆம் பார்வையாக பார்ப்பார் சனி பகவான். திடீர் வருமானம், நான் சொன்னல, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், இடம் விட்டு இடம் போறது, கொஞ்சம் அலைச்சல் பண்ணி வருமானத்தை காசு பணத்தை கொடுப்பார். ஆனா காசு பணம் கிடைக்கும். அப்ப பொருளாதாரம் நல்ல ஒரு வருமான இன்கம் குடும்பத்துல நிறைய பேருக்கு திடீர் யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஜாதகத்துல சனிபகவான் நல்லா இருந்தால் நகையோ பணமோ ஏதாச்சும் விஷயம் வாங்கலாம். ஏன்னா 11ல குரு இருக்கிறதுனால சொல்றோம். இப்ப அந்த அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சிம்மராசியை பொறுத்தவரை அஷ்டம சனி வந்துச்சுன்னு கவலையே படக்கூடாது. படிப்பு கல்வியை டாப்பான ஒரு லெவலுக்கு நீங்க போவீங்க. குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. அந்த குரு பகவான் 3ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார் 5ஆம் பார்வையா. படிப்பு கல்வி அடிப்படை முயற்சியே 3ஆம் பகவான் தான். அப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். 11ஆம் இடத்துல அந்த குரு இருப்பது நல்லது. ஏன்னா புதனுடைய வீட்டுல தானே குரு இருக்கிறார். அப்ப படிப்பு கல்வியில டாப்பா வைக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு வரும்? சிம்மத்தை பொறுத்தவரை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடம் வாங்குறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். நீங்க குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். திருமணம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா இப்ப திருமணம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு திடீர்னு நடக்கும். திருமணம், நண்பர்கள், பழக்க வழக்கம், இது மட்டும் கொஞ்சம் ஜாமீன் கையெழுத்து போற, இது மட்டும் கொஞ்சம் கவனமா செலுத்திக்கணும். ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்தவரை உங்க ஜாதகத்துல லக்னத்துல இருந்து சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு ஒரு விஷயத்தை ஜாமீன் போடுங்க. மற்றபடி எல்லாமே ஒரு நல்ல அனுகூலத்தை இருக்கும். யார் ஜாதக சனி பகவான் இப்ப நல்லா இருக்கோ சிம்மராசிக்கெல்லாம் திருமணம் முடிஞ்சிரும். வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் அழகா அமைச்சு கொடுத்துருவார். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. அஷ்டம சனி வரும்போது கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணணும் தொழில சொல்றோம். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை இந்த சனி பகவான் 3ஆம் பார்வையா பார்ப்பார். திடீர்னு தொழில் பண்ணி திடீர்னு பெரிய ஆளா வரக்கூடிய நபர்லாம் நிறைய பேர் இருப்பாங்க சிம்மத்துல, பாத்துக்கணும். இந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு திடீர்னு தொழில் பண்ணுவாங்க. 8 நாய் திடீர்னு நான் சொன்னல, திடீர் மறைமுக வருமானம்னு. அவர் பாருங்க நேரா 8ஆம் இடத்துல இருந்து 3ஆம் பார்வை, சிறப்பு பார்வை 3ஆம் பார்வை 10ஆம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப தொழில திடீர்னு ஒரு லாபங்கள் முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு சனி பகவான் ஜாதகத்துல இருந்தா இப்ப டாப்பா இருக்கும். யாரு ஜாதகத்துல சனி பகவான் இப்ப சூப்பரா இருக்கோ திடீர் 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 திடீர்னு யோகம் வந்துகிட்டே இருக்கும் பாத்துங்க இந்த காலகட்டம். அதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கு. பெருங்கொண்ட பணம், இன்கம் சந்தோஷம், மேல் படிப்பு, பட்ட படிப்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசியல்வாதி, அரசாங்க தொடர்பு ரெண்டுமே நல்லா இருக்கும். சிம்மத்தை பொறுத்த நீங்க அதுல அதிகமா இருப்பீங்க. அரசியல், அரசாங்கம், பொதுமக்கள் தொடர்பு எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமைச்சு கொடுத்துருவாரு. கமிஷன் ஏஜென்சி தொடர்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், மெயினா மருத்துவர்கள் அதிக பேர் இதுல இருப்பீங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் அதிக பேர் இருப்பீங்க. அரசியல், அரசாங்க டெண்ட் எடுத்து வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே சிம்மத்துக்கு சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர் ஃபர்ஸ்ட் யோகம் சூப்பரா இருக்கும் சிம்மத்துக்கு. தான் முதல் பாயிண்ட் நம்ம சொல்லணும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். சிம்மத்தை பொறுத்த விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இப்ப பயங்கரமா ஞானம் வரும் பாருங்க. நிறைய பேருக்கு கோவிலுக்கே போக மாட்டீங்க, இப்ப கோவிலுக்கு எல்லாமே இயற்கையான ஞானத்தை உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர உங்க ராசி மேல வர்றாருங்க, பயங்கரமா ஞானம் இருக்கும். ஒரு குழப்பம் இருக்கான குழப்பம் இருந்தா நல்ல சிந்தனை ஆற்றல் பயங்கரமா இருக்கும். இப்ப உங்களுடைய அறிவை கரெக்டா பிளான் பண்ணுங்க, பயங்கரமா ஜெயிக்கலாம் நீங்க மகநட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதான் சொல்லல, யார் ஜாதகத்துல கேது யோகமா இருக்கோ இப்ப பயங்கர அளவுக்கு உலகம் போற்ற அளவுக்கு பெரிய ஆளா வரலாம். ஏன்னா மருத்துவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க மகனத்துல பிறந்தவங்க. மருத்துவர், டெய்லர் வேலை பார்க்கறது, இந்த கட் பண்றது, வெட்டுறது, குத்துறது, இந்த கெமிக்கல் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் இதுல நிறைய ஃபீல்டு இருப்பீங்க இந்த மகனத்துல. இவங்க எல்லாத்துக்குமே எதிர்பாராத ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடும். பார்த்துக்குங்க. இந்த மகனத்துல பிறந்தவங்க லைஃப் சூப்பரா இருக்கும். கேது பகவான் நல்லா ஜாதகம் நல்லா இருக்கும். அதனாலதான் கேதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேது போல் கொடுக்க முடியாது, கேது போல் கெடுக்க முடியாது. ஆனா கேது பகவான் கொடுத்தா தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு அள்ளி கொடுத்து யோகத்தை கொடுத்து போயிடுவார். அப்ப அந்த கேது பகவான் இப்ப சூப்பரான ஒரு டைம்ல இருந்தா இப்ப நல்ல ஒரு சுபகாரியம், சுப செலவு, திருமண பேச்சு, வேலை உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு, அழகான ஒரு அமைப்பு அமைச்சு கொடுத்துருவார். அடுத்து பாருங்க, பூரணத்துல பிறந்தவங்க. பூரத்தில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய திறமை வரும். இப்ப எடுக்கக்கூடிய முயற்சியா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், உங்க சிந்தனை எல்லாமே சொந்த காலில் நிக்கணும், ரொம்ப நாகரிகமா இருக்கணும், நம்முடைய குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், எந்த இடத்துக்கு போனாலும் நல்லா பர்சனாலிட்டியா லுக்கா போவீங்க. உங்க அந்த சிந்தனை அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், வெளிநாடு வேலை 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 பார்க்கறது, வெளியூர்ல வேலை பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கும். பூரண பிறந்தவங்க நல்ல டைமிங் நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி, இனிமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அழகா இருக்கு. மெயினா திருமண பேச்சுகள், சுபகாரியம், சுப செலவு மாதிரி நிறைய விஷயத்த பண்ணுங்க. மெயினா வீடு, இடம், பூமி வாங்கி நிறைய பேர் கட்டுறது, பண்றது, இல்ல இடம் வாங்கி போறது, பூமி வாங்கி போறது மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுடைய பிளான் அந்த 2.5 வருஷமா இருக்கணும் இந்த பூரணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு இது எல்லாமே உங்களுக்கு தேடி வரும், திடீர்னு வரும்.
அரசாங்கம் படிக்கிறதா சரி, இல்ல அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இல்ல அரசியல் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வரலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கலாம். குடும்பத்துல ஒரு சுப செலவு சுபகாரியம் நடக்கலாம். நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகளை வரலாம். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதை அமையக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியாகவே அமைகிறது.